அதாவது 19/3/2025 நாளைக்கான ரிசல்ட்டுக்கான guessing 19/3/2025. இன்றைக்கான ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா நமக்கு 071. நம்ம கொடுத்திருந்த கெஸ்ஸிங்கை பார்த்திங்கன்னா நேற்று 971ன்னு கொடுத்துருந்தோம். இந்த 0, அது 0க்கு பதில் 9 நம்ம கொடுத்துருந்தோம். அதாவது இந்த ஒரு நம்பர் மட்டும் நமக்கு மாறிடுச்சு. கொடுத்துருந்தா உங்களுக்கு முழு வின்னிங்குமே கிடச்சிருக்கும். அதுமாதிரி போர்ட்லேயும் நல்ல வின்னிங் கிடச்சிருந்துச்சி. நீங்கள் நேற்று பார்க்காத வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா போய் செக் பண்ணி பாருங்கள். நம்ம 971ன்னு கொடுத்துருந்தோம். இந்த ஒரு நம்பரில் 9க்கு பதில் 0ன்னு கொடுத்துருந்தா ஒரு நல்ல ஃபுல் வின்னிங் நமக்கு கிடச்சிருக்கும். சரி, இன்றைக்கி நம்ம 4 டிஜிட் அப்புறம் ஏபிபிசிலாம் நம்ம எடுத்திருக்கோம். அதுக்கு முன்னாடி சிங்கிள் போர்டு பார்த்தலாம். சிங்கிள் போர்டில் A board, B board and C board பார்க்கலாம். ஏ போர்டுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு 5 9. நேற்று தான் நம்ம 5 9 தான் கொடுத்துருந்தோம். ஆனால் நமக்கு அதுக்கு பதில் 0 வந்திருந்தது. இன்றைக்கும் அதே 5 9 கொடுத்துருக்கோம். உங்கள் Guessing வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதேமாரி பி போர்டு பார்த்தீங்கன்னா 4 5. அதேமாரி சி போர்டில் 4 2. இந்த சிங்கிள் போர்டு உங்கள் செட்டில் இருந்தால் நமக்கு நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நமக்கு சிங்கிள் போர்டு எப்பவுமே ஒரு நல்ல வின்னிங் கிடைக்கும். உங்களுக்கு உங்கள் கெஸிங்லையும் இருந்தால் நீங்கள் இந்த சிங்கிள் போர்டை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதேமாரி அதாவது நீங்கள் ஆல் போர்டு வைக்கணும்னு நினச்சிங்கன்னா 5 அல்லது 9 ஏபி பி ஏபிசி, அது ஏபிசி நீங்கள் ஆல் போர்டு வைக்கணும்னு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த 5 9 நமக்கு கொஞ்சம் கேரண்டியாக நம்ம கெஸ்ஸிங்கில் கிடைக்கிது. அதனால் உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது உங்கள் கெஸ்ஸிங்கை நீங்கள் எடுக்கக்குள்ளே இந்த 5 9 இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கெஸ்ஸிங்கை நீங்கள் வந்து ஒரு ரெஃபரன்ஸ் வீடியோவாக நீங்கள் வச்சுக்கோங்க. ஏன்னா இதுதான் 100% வின்னிங் வரும்ன்ற நம்ம சொல்கிறது இல்லை. அதனால் உங்கள் கெஸ்ஸிங்கில் இருக்கக்குள்ளே இதில் மேட்ச் ஆகிறக்குள்ளே நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரி, அடுத்தது பார்த்திங்கன்னா நமக்கு 3 டிஜிட் எப்பயுமே 5 செட்டு எடுப்போம். நல்ல வின்னிங் கிடைக்கும். நேற்றுமே ஒரு நல்ல வின்னிங் கிடச்சிருந்தது. அதேமாரி நம்ம வந்து மந்த்லி சார்ட், இயர் சார்ட், அப்புறம் கால்குலேஷன் இதெல்லாம் வச்சு தான் நம்ம வீடியோ எடுக்கிறது. அதனால் நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலில் உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலுமே கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுமாரி நீங்கள் நிறைய பேர் வந்து நம்ம குரூப்பில், ஏன்னா வீடியோவில் அந்தளவுக்கு ரீச் கிடையாது, யாரும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் நமக்கு வரதில்லை. ஆனால் நம்ம பழைய சேனலுக்குள்ளே அந்த அளவுக்கு இருந்தால் அதே நண்பர்கள் நம்ம குரூப்பில் இன்னும் ஆக்டிவாக தான் இருக்காங்க. அவங்க கேட்குற நம்பர் நம்ம டியருக்குமே சரி எல்லாத்துக்குமே நம்பர் எடுத்துருக்கோம். dear 1 மணி, 6 மணி, 8 மணி மூணுத்துக்குமே நம்ம Guessing எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம். குரூப்பில் கொடுக்குறோம், வீடியோ சேனலில் போடுறது இல்லை. அதனால் அவங்க சில பேர் கேட்டிருந்தாங்க 4 டிஜிட் நீங்கள் சேனலில் எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம குரூப்பில் 4 டிஜிட் நம்ம கொடுக்குறோம். அதனால் இதுலேயுமே கொடுக்கலாமே அப்படின்ற ஒரு ஐடியாவில் 4 டிஜிட்டும் இன்றைக்கி சிங்கிள் போர்டுமே எடுத்து கொடுத்துருக்கேன். உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் பாருங்கள். அதுமாரி இன்றைக்கி எடுக்கிற கெஸ்ஸிங்கில் 3 டிஜிட் பார்த்தீங்கன்னா 544, 952, 736, 943, 145. நல்லா நோட் பண்ணி பார்த்துங்க. 5 செட்டும் அதாவது 544, 952, 736, 943, 145. உங்கள் Guessing இருந்தால் தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுமாரி 4 டிஜிட் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து கொடுக்குற Guessing 4 டிஜிட் பார்த்தீங்க 1 65 44 69 52 91 45. உங்கள் Guessing இருந்தால் தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த 3 செட்டு தான் உங்கள் Guessing இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட் செட்டு 91 45. உங்கள் Guessing இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓவராலான நம்ம Guessing அவ்வளோதான். அதாவது சிங்கிள் போர்டு ஏபிசி, அப்புறம் ஆல் போர்டான 5 9, அப்புறம் 3 டிஜிட் அண்டு 4 டிஜிட். உங்கள் Guessing இருந்தால் இது வேணால் அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து நீங்கள் வச்சுக்கோங்க. உங்களுக்கு Guessing எடுக்கக்குள்ள கொஞ்சம் உதவியாக இருக்கும். ஓவராலான மந்த்லி சார்ட் உங்களுக்கு வேணும்னாலும் சரி, இயர் சார்ட் வேணும்னாலும் கீழே கமெண்ட்டில் பண்ணுங்கள். உங்களுக்கு லிங்க் இல்லைனா நம்ம குரூப்பில் வந்து கேட்டாலும் குரூப் லிங்க் வேணாலும் தரேன். நீங்கள் வந்து குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி, நாளைக்கான வீடியோவில் பார்க்கலாம். சரி.